vettaiyan இந்த படத்தோட அந்த கிளிம்ஸ் வீடியோ பார்க்கும்போதே நமக்கே தெரியும், இந்த படத்தில் நம்ம super star rajinikanth ஒரு என்கவுண்டர் போலீஸ் அதிகாரியாக நடிக்கிறாரு, பல என்கவுண்டர்களை இந்த படத்தில் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போது எல்லாருக்கும் என்ன ஒரு கருத்து வந்துச்சு அப்படின்னா, யோ ஜெய்பீம் படத்தில் என்கவுண்டருக்கு எதிராக, குறிப்பாக போலி என்கவுண்டருக்கு எதிராக வந்து பட்டையை கிளப்பின இயக்குனர் தாசே gnanavel இந்த படத்தில் என்கவுண்டருக்கு ஆதரவாக எடுத்திருக்காரா அப்படின்னு பயங்கரமாக இப்போவே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு அப்படிதான் தெரிஞ்சுது. ஆனால் gnanavel அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இங்கே பாருங்க, ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் அந்த படத்தோட மாபெரும் வெற்றிக்கு அப்புறம் rajini சார் மீதான அவருடைய படங்களின் மீதான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதை ஈடுகட்டும் விதமாக இந்த vettaiyan படத்தோட பாடல்களும் சண்டை காட்சிகளும் இருக்கும், அது எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தோன்னே, அதாவது அந்த கிளிம்ஸ் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நிறைய என்ன சொல்கிறாங்கன்னா, என்கவுண்டரை தாசே gnanavel ஆதரிக்கிறாரா அப்படிலாம் சொல்கிறாங்க. அதுதான் கிடையாது அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். அப்புறம் எதுக்கு இந்த ட்ரெய்லரில் என்கவுண்டர்லாம் காட்டுறீங்க? rajini ரொம்ப ஸ்டைலாக மாசாக பல பேரை என்கவுண்டரில் போட்டு தள்ளுறாரு, இதுக்கெல்லாம் என்ன பதில் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லிருக்காருன்னா, ஏங்க நான் வந்து இந்த படம் முழுக்க முழுக்க rajini ஸ்டார் ஸ்டைலில் இருந்தாலும் கூட என்னுடைய கருத்தை தான் படம் முழுக்க சொல்ல போகிறேன். ஸோ அது என் ஸ்டைல் இருக்கும். ஸோ நீங்கள் முந்தைய படங்களில் எத்தனையோ என்கவுண்டர்ஸை பார்த்துருப்பீங்க, எத்தனையோ என்கவுண்டர் போலீஸ் அதிகாரியோட படங்களை பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் மாசாக இருக்கும், பயங்கர கமர்ஷியலாக இருக்கும். ஆனால் நான் இந்த படத்தில் தொட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு என்கவுண்டர் பண்ணதுக்கப்புறம் அந்த போலீஸ் அதிகாரி அவர் என்ன ஆகிறாரு அப்படிங்கிற அந்த பின்புல கதையையும் நான் சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக ஒரு என்கவுண்டர் பண்ணதுக்கப்புறம் அந்த என்கவுண்டர் செய்யப்பட்டவங்களோட குடும்பம், அவங்களோட குழந்தைகள், மனைவி, அவங்களோட மனநிலை என்னவா இருக்கும், இதை பார்த்த என்கவுண்டர் பண்ணின அந்த போலீஸ் அதிகாரியோட என்ன ஓட்டங்கள்லாம் எந்த மாதிரியான மன உளைச்சலை அவருக்கு கொடுக்கும் அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த படத்தில் நான் டீல் பண்ணியிருக்கேன், டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த படம் வந்து என்கவுண்டரை ஆதரிக்கிற படம் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிக்காதீங்க அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக தாசே gnanavel சொல்லிட்டாரு. ஸோ நீங்களே இந்த vettaiyan படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிங்க, இது வந்து என்கவுண்டருக்கு ஆதரவான படம் இல்லை என்பதை. இந்த கிளிம்ஸ் வீடியோ அப்படிங்கிறது rajini ரசிகர்களை வெறியேற்றும் விதமாக, அவங்கள சந்தோஷப்படுத்தும் விதமாக கமர்ஷியலாக பண்ணப்பட்டதை தவிர அந்த என்கவுண்டர் சம்பவங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன போர்ஷன் தான், படத்தில் வேற மாதிரியான சம்பவங்கள் இருக்குது அப்படிங்கிறத நாம் வந்து கிளியராக சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. அதைத்தான் தாசே gnanavelும் தெளிவுபடுத்தியிருக்காரு.